நாளை நமதே, நாளை நமதே, நாளை வழி சென்றால் நாளை நமதே. நாளை நமதே, நாளை நமதே.
வாழ்த்த தலைவராகிய பிறந்தநாள் நன்னாளிலே அன்னார் அவர்களை வாழ்த்து வந்திருக்கக்கூடிய அத்தனை நெஞ்சங்களையும் எங்களுடைய சார்பாகவும் நமது எஸ்சி எஸ்டி பிரிவு சார்பாகவும் நமது புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டி எஸ்சி எஸ்டி பிரிவு சார்பாக அன்போடு அழைப்பதில் தங்களுடைய நாராயணசுவாமி அவர்களையும் மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் அவர்களையும் மேலும் முன்னாள் அமைச்சர் கந்தசுவாமி அவர்களையும் அன்போடு அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். மேலும் வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அன்பு சகோதரி திருமதி விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி அவர்களையும் அன்போடு நல்ல கைகளை தட்டி உற்சாகம் அளித்து அவர்களை அன்போடு அழைப்பதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கின்றோம். மரியாதைக்குரிய திருமதி விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி அவர்களையும் எங்களுடைய நமது அன்னார் திருவாளர் ஜெயபாலன் அவர்களுடைய சார்பாகவும் அன்போடு அழைத்து மகிழ்கிறோம். அன்னார் அவர்களை வாழ்த்த வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய பாசத்திற்கு மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் ஐயா வைத்திலிங்கம் அவர்களை இருகரம் கூப்பி அன்போடு வருக வருக என வரவேற்று.
அடி மண் எடுத்து நெற்றியில பொட்டு வச்சோம். எஜமாவர் சொல்லுக்குத்தான் நாங்க தினம் கத்து வச்சோம். உங்களை நம்பு
பிறந்தநாள் விழா காணும் எங்களுடைய அன்பு நாயகன் மரியாதைக்குரிய அண்ணன் புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டி எஸ்சி எஸ்டி பிரிவு மாநில தலைவர் திருவாளர் எம் ஜெயபாலன் அவர்களுக்கு எங்களுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். வாழ்த்து வருகை தந்துள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் ஐயா அவர்களையும் அன்போடு அழைத்து மகிழ்கிறோம்.
புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டி எஸ்சி எஸ்டி மாநில தலைவர் திரு எம் ஜெயபாலன் அவர்கள் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த பிறந்தநாள் நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி தலைவர் வைத்திலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாலன், அரியாங்குப்பம் தொகுதி விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி, ராஜ்பவன் தொகுதி குமரன் மற்றும் மாநில செயலாளர்கள் இளையராஜா தனுசு, மாநில மகிழா காங்கிரஸ் தலைவி நிஷா மற்றும் ஏராளமான காங்கிரஸ் மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், தொகுதி நிர்வாகிகள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். அதனைத் தொடர்ந்து துப்புரவு பணியாளர்களுக்கு இலவச அரிசி வழங்கப்பட்டது. நடந்து முடிந்த பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் சிறப்பான மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. மதியம் இமாக்குலேட் மனவளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. நடைபெற்ற இந்த பிறந்தநாள் நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாட்டினையும் புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கமிட்டி எஸ்சி எஸ்டி நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
அண்ணா பின்னாடி வாங்க. எங்க எல்லாம் மாச்சு.
மகிளா காங்கிரஸ் தலைவி நிஷா அவர்கள் இங்கே வாழ்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களுடைய உளமார்ந்த நன்றிகள்.
அண்ணா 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 மாலை எங்க பாருங்க, அந்த சைடா வச்சுங்கண்ணா. எடுத்து அந்த சைடா வச்சுங்க.
மகிளா காங்கிரஸ் மகளிர் அணி தலைவி நிஷா அவர்களை அன்போடு அழைப்பதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறோம். அன்னார் அவர்களை வாழ்த்த வருகை தந்துள்ளார்கள். அவர்களை அன்போடு அழைப்பதில் பெரும் மகிழ்ச்சி.
வேற பாப்போம், இல்லைன்னா அதான் தான் பண்ணணும். அம்மா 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 கொஞ்சம் பின்னாடி.
இங்கே தனது பிறந்த நாளை சீரும் சிறப்புமாக கொண்டாடி கொடுக்க கொண்டிருக்கும் புதுச்சேரி காங்கிரஸ் கமிட்டியின் எஸ்சி எஸ்டி மாநில பிரிவு பாசத்துக்கும் மரியாதைக்குரிய அருமை ஐயா ஜெயபால் அவர்களை புதுச்சேரி காங்கிரஸ் கமிட்டி சார்பாகவும் மற்றும் அவருடைய குடும்பத்தின் சார்பாகவும் இங்கே நெஞ்சார்ந்த மனமார்ந்த நல் வாழ்த்தை தெரிவித்துக் கொண்டு வந்து சிறப்பு விருந்தினராக இங்கே வருகை புரிந்து நலத்திட்ட உதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கும் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் பாசத்துக்கும் மரியாதைக்குரிய அருமை அண்ணார் we Vaithilingam மற்றும் முன்னாள் அரசு கொறடா மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணார் அனந்தராமன் அவர்களுக்கும் மற்றும் முன்னாள் அமைச்சர் அருமை அண்ணார் கந்தசாமி அவர்களுக்கும் மற்றும் திருமதி விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி அம்மையார் அவர்களுக்கும் மற்றும் மகிழா காங்கிரஸ் தலைவி நிஷா அவர்களுக்கும் மற்றும் அனைத்து காங்கிரஸ் கட்சியின் தோழமை கட்சியை சார்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் எங்களின் புதுச்சேரி காங்கிரஸ் கமிட்டி எஸ்சி எஸ்டி பிரிவின் சார்பாக நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. ஒவ்வொருத்தரா வாங்க, ஒவ்வொருத்தரா வாங்க, ஒவ்வொருத்தரா வாங்க, எல்லாருக்கும் உண்டு. ஒவ்வொருத்தரா வாங்க, எல்லாம் லைன்ல ஒவ்வொருத்தரா வாங்க, எல்லாருக்கும் உண்டு. இங்கே சிறப்பு அழைப்பாளர் வருவதற்கும் ஏமலம் தொகுதி மோகன்தாஸ் அவர்களையும் இங்கே வருக வருக என மாநில செயலாளர் மோகன்தாஸ் ஐயா அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். மற்றும் நிஷா அவருடைய மகளிர் அணி காங்கிரஸ் கட்சி மகிழா காங்கிரஸ் கட்சியின் தலைவி நிஷா அவர்களின் மகளிர் அணிக்கு இங்கே அருமையன்னார் எஸ்எஸ்டி மாநில தலைவர் எம் ஜெயபால் அவர்களுக்கு இங்கே பொன்னாடை அணித்து இங்கே பெருமை சேர்க்கின்றார்கள். நன்றி. ஒவ்வொருத்தரா வாங்கம்மா, கியூல ஒவ்வொருத்தரா வாங்க, எல்லாருக்கும் உண்டு. ஒவ்வொருத்தரா வாங்கம்மா, ஒவ்வொருத்தரா வாங்க, எல்லாருக்கும் உண்டு. ஒவ்வொருத்தரா ஒன் ஒருத்தவங்க பின்னால ஒருத்தர் வாங்க, நெரிசல் வேணாம். இடம் ரொம்ப சின்னதா இருக்கு, நெரிசல் வேணாம். தயவு கூர்ந்து ஒருத்தவங்க பின்னால ஒருத்தர் வாங்க, எல்லாருக்குமே உண்டு. மகிழா காங்கிரஸ் மகளிர் சார்பாக இங்கே அருமை தலைவர் எம் ஜெயபால் அவர்களுக்கு இங்கே பொன்னாடை அணிவித்து இங்கே பிறந்தநாள் வாழ்த்துக்களை இங்கே தெரிவித்துக் கொள்கிறார்கள்.
மாலை நிலா தேயாதது நம் ஆசை நிலா, திருவானம் போலே வாழும் பாசம்.
போட்டாங்க. கேமரா வழி விடுங்க கொஞ்சம். அப்ப ஏங்க கேமரா வழி விடுங்க, கேமரா வழி விடுங்க.
நான் கை
இந்தாங்க, அதான் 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 இருங்க வரேன். இந்தாங்க. தலைவரே தலைவரே அப்படியே போட்டு போட்டு.
பிரிஞ்சு பிரிஞ்சு கொஞ்சம் குறுக்க வராதீங்க, பிரிஞ்சு நில்லுங்க.
எங்கப்பா தர்க்கிட்டாங்களா?
பிரிஞ்சு நில்லுங்களா? ஏங்க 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 அண்ணா, நீங்க நான் செட் பண்றேன். அண்ணா பிரிஞ்சு பிரிஞ்சு நில்லுங்க, தள்ளி நில்லுங்க, பிரிஞ்சு நில்லுங்க. ஓகே, லைனா தள்ளி வைங்க. கொஞ்சம் அண்ணா, அண்ணா, கொஞ்சம் குறுக்க போகாதீங்க. இருங்க இருங்க இருங்க, அவங்க வந்தோடனே போங்க.
கேமரா கொஞ்சம் வழி விட்டுருங்க.
சங்கர், இந்த பக்கம் போனா கொஞ்சம் போனா நல்லா பேக்ல வாங்க.
ஏப்பா, தர்க்கிட்டாங்களா?
அண்ணா, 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 இப்படி வேணாம், இப்படி வேணாம்.
ஒரு நிமிஷம் எல்லாம் போட்ட பிறகு ஐயா போடு, ஐயா போடு, ஐயா போடு. தர்க்கி தர்க்கிட்டாங்களா?
போட்ட பிறகு எங்கேருந்து எடுக்கிறது?
எல்லாம் தேடுறா, எல்லாம் தேடுறா. இந்தாங்க, அப்படியே லைட்டா போட்டு எல்லாரும் போடு.
வேலை அவரு சொன்னாருன்னு நின்னுக்க வேண்டியதாகுது.
இல்ல இல்ல, ஒரு ஒரு நிமிஷம், ஒரு
அண்ணா, கையை நீட்டாதீங்க, நான் குறுக்க. இப்படி வாங்கண்ணா.
வேற ஒண்ணுமே இல்லை.
கேமரா வழி விடுங்க. ஆ, இந்த ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஒரு காங்கிரஸ் கட்சி என்ன பண்ணி சந்தோஷ கடல்ல
சார் பொக்கே இருக்கீங்க, பொக்கே இருக்கீங்க. இங்க பாருங்க, பொக்கே லைட்டா இருக்குங்க சார். சார் கொஞ்சம் இறங்கி பேஸ் மறைக்காம இறக்கி போடுங்க. போறீங்களா? முன்னாடி போயிடுங்க, ரைட்டா போயிடுங்க சார். போட்டை டர்ன் பண்ணிங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்கம்மா.
ஏய், எதுக்கு பேச
வாங்க. செந்தில் போன் போடுங்க பாரு சார். டர்ன் பண்ணுங்க, டர்ன் பண்ணுங்க. அண்ணா, கை நீட்டாதீங்கண்ணா.
மைக்க மைக்க கொடுங்க.
வாங்கண்ணா. அண்ணா, அண்ணா, அப்படி வாங்கண்ணா, அப்படி வாங்க அண்ணா. டர்ன் பண்ணுங்க அண்ணா. கை கை இறக்குங்கண்ணா, கை இறக்கு.
பசங்களை கூப்பிடுங்க, பசங்களை
பசங்களை கூப்பிடுப்பா. ஏம்மா கூப்பிடுங்கப்பா.
நில்லுங்க இருங்க, ஒரு
நாம கொடுத்துக்குவோம். பசங்களுக்கு ஒரு நாள் ஐயா கொடுத்துட்டு.
போட்டோ பண்ணி விடுங்க, போட்டோ.
அண்ணா, அண்ணா, அண்ணா.
இங்கே பத்தாம் வகுப்பு
வாங்க வாங்க வாங்க.
ரவீனா, அப்படி வாண்ணா. அண்ணா, ரவீனா, அப்படி வாண்ணா.
பன்னிரெண்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கு இங்கே
இறங்க, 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 இறங்க. இவங்க ரெண்டு பேரும் வழி விட்டாலே போதும். அண்ணா, கொஞ்சம் சைடுல வாங்கண்ணா. அண்ணா, நீங்க ரெண்டு சைடுல வாங்கண்ணா.
கௌரவப்படுத்துகிறார்கள்.
சைடுல வாங்க.
பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற நமது எஸ்சி எஸ்டி நிர்வாகிகளின்
தலைவரே, இல்ல கை
அடுத்தது யாரு கூப்பிடு. வாங்க வாங்க.
அண்ணா, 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 கொஞ்சம் இருங்கண்ணா.
மாணவர்களுக்கு இங்கே
ஓகே, வாங்க.
டுவெல்த்து அதை விட நல்லா மார்க் எடுக்கணும்.
நமது புரட்சி முதல்வர் அருமையா வி நாராயணசாமி அவர்கள் திருக்கரங்களால் இங்கே கௌரவப்படுத்தப்படுகிறார்கள்.
அடுத்தது யாரு? அடுத்தது யாரு? வா பாப்பா, பிள்ளையாருக்கு ஆசீர்வாதம் வாங்க எல்லாருமே. பிளஸ் டூல நல்லா
நமது எஸ்சி எஸ்டி பிரிவின் நிர்வாகிகளின் பிள்ளைகளான
கொஞ்சம் சைடு சைடு.
ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க.
பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு இங்கே
அண்ணா, கையா இருக்குங்கண்ணா, கையா இருக்குங்க. இங்க பாருங்கண்ணா, இங்க பாருங்க, நேரா பாருங்க. அண்ணா, இங்க வா. முருகன் இங்க பாருண்ணா.
இன்னும் ஒரு ரெண்டு பேர் மட்டும் கூப்பிட்டு அப்புறம் நாம கொடுத்துருவோம்.
மதிப்புக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் அருமையா வி வைத்திலிங்கம் அவர்களின் திருக்கரங்களால்
அப்புறம் மீதி பேர்
அப்புறம் யார் வாங்க முருகா?
இங்கே மாணவர்களை இங்கே கௌரவப்படுத்துகிறார்கள்.
இப்ப யாரு? கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு.
அடுத்தது யாரு? வாப்பா வாப்பா, கொஞ்சம் சீக்கிரம் வாப்பா, கொஞ்சம்
மாப்பிள்ள கொஞ்சம் பின்னாடி வந்துடுங்கம்மா.
வாப்பா வாப்பா வா.
பத்தாம் வகுப்பு
தம்பி பின்னாடி வாப்பா.
சால்வல்ல
பன்னிரெண்டாம் வகுப்பு சிறப்பாக பயிற்சி கொடுத்து தேர்ச்சி பெற்ற நமது எஸ்சி எஸ்டி பிரிவின்
ஆறு மணிக்கா அவனே அம்மளே.
திவாகர், திவாகர்.
பிள்ளைகளுக்கு திவாகர் அவர்களுக்கு பன்னிரெண்டு பன்னிரெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண்
ஆ, போட்டாச்சு போட்டாச்சு, போட்டு போட்டு.
நான் இங்க நேரா பாருங்க.
பெற்று தேர்ச்சி பெற்ற நமது எஸ்சி எஸ்டி பிரிவின்
அண்ணா, அண்ணா, அண்ணா.
மாணவர்களான திவாகர் அவர்களுக்கு இங்கே புரட்சி முதல்வர் திருக்கரங்களாலும்
அதான் கொஞ்சம் அகலமா நின்னா கரெக்டா இருக்கும்.
நீங்க நீங்க குறுக்குல கை விடாம இல்ல. இங்க நிக்காத, இங்க நிக்காத, பிரேமே வராது. அங்கெல்லாம் பாங்க போ, அங்கதான் பிரேம் இருக்கு. அண்ணா கொஞ்சம் பின்னாடி வாங்க ஜே, அவரு ஃபுல்லா மறைச்சிங்கன்னா ஒன்னும் மறைக்கிறீங்க. உங்க முகம் தெரியாது, யார் முகம் தெரியாது. நான் யாரு?
நிர்வாகி சாதித்து காட்டிய
அங்க
அவர்கள் பணியாற்றிய சமூக பணிகள் எல்லாம் இன்றைய தினம்தான் வெளியிலே வருகின்றது என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவரை காங்கிரஸ் கட்சியினுடைய எஸ்சி எஸ்டி பிரிவினுடைய தலைவர் ஆகிய உடனே அவர் செய்த பணிகளை எல்லாம் பார்க்கின்ற நேரத்தில் எங்களுக்கெல்லாம் பெருமையாக இருக்கின்றது. இங்க இருக்கக்கூடிய எல்லா சமுதாய அமைப்புகளையும் ஒன்றாக இணைத்து ஒரு முழு உருவம் கொடுத்தது யார் என்று சொன்னால் மதிப்பிற்குரிய ஜெயபால் அவர்களைத்தான் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல அமைப்பினை உருவாக்கி இன்றைய தினம் வலுவான ஒரு அமைப்பாக இன்றைய தினம் கொண்டு வந்திருக்கின்றார்கள். அவர்கள் மேலும் வளர வேண்டும். அவர்கள் காத்து நிற்கக்கூடிய அந்த சமுதாயம் மேலும் வளர வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஐயா கொஞ்சம் திரும்புங்க ஐயா. ஐயா நேரா பாருங்க, நேரா பாருங்க, நேரா பாருங்க. ரவினா மூடிடுவாங்க கொஞ்சம் அப்படியே இருங்க. அப்படியே நேரா பாருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. நேரா பாருங்க.
எம் ஜெயபால் அவர்களின் பிறந்தநாள் விழாவில் வாழ்த்திய மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ஐயா அவர்களுக்கும், மரியாதைக்குரிய புரட்சி முதல்வர் எழுச்சி நாயகர் ஐயா வி என் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எம் கந்தசாமி அவர்களுக்கும், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அரசு கொறடா ஆர் கே ஆர் ஆனந்தராமன் அவர்களுக்கும் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநில பிரதிநிதிகள், அனைத்து பிரிவு தலைவர்கள், பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் எங்களுடைய எஸ்சி எஸ்டி பிரிவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதனைத் தொடர்ந்து அடுத்தபடியாக இமாக்குலேட் ஆதரவற்றோர் பிள்ளைகளுக்கு மதிய உணவு வழங்க இருப்பதால் அனைத்து நிர்வாகிகளும் எங்கு எங்கேயும் கலையாமல் நிகழ்ச்சி முடியும் வரை ஒத்துழைப்பு கொடுக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மரியாதைக்குரிய நம்முடைய தலைவர் அண்ணன் எம் ஜெயபால் அவர்களின் பிறந்தநாள் விழாவில் வாழ்த்திய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி நன்றி நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.